அனைவருக்கும் வணக்கம். வரும் 30ஆம் தேதி சித்ராவுடைய தலை பிரசவத்திற்கு தேதி குறித்து கொடுத்து விட்டார் பிரபல மகப்பேறு மருத்துவரான ரேணுகா தேவி. ரேணுகா தேவி நர்சிங் ஹோமில் கட்டணம் அதிகம்தான். ஆனால் தாய்க்கும் பிறக்கப் போகும் பிள்ளையின் உயிருக்கும் உத்தரவாதம் இருக்கும். பிரசவத்திற்கு அட்மிட் ஆகி இதுவரை ஒரு உயிர் கூட போனதில்லை. அதனாலேயே அவர் ஃபீஸ் ஏறிக்கொண்டே போனது. சித்ராவின் நாத்தனாருக்கு இங்குதான் பிள்ளையும் பிறந்தது. அப்போதே 1 லட்சம் ரூபாய் வாங்கி கொண்டார் டாக்டரான ரேணுகாதேவி. இன்னும் 10 நாளில் பிள்ளை பிறக்கப் போகும் நிறைமாத கர்ப்பிணி சித்ராவுக்கோ நிம்மதி இல்லை. காரணம், பிரசவ செலவை யார் செய்வது என்பதில்தான். மாமியார் உருவாக்கியுள்ள ஒரு புதிய பிரச்சனை தான் அது. தலைப்பிரசவம் பெண் வீட்டு செலவு என்பது சித்ராவுக்கும் தெரியும். ஆனால் இவர்கள் இழுத்துவிடும் செலவை செய்ய அவள் அப்பாவின் சூழ்நிலை ஒத்துக்காது என்று நன்கும் அறிவாள். ஏ சித்ரா, உங்க அப்பா கிட்ட ஃபோனில் சொல்லிட்டியா? பிரசவத்துக்கு 1 லட்சம் ரூபாயாவது தேவைப்படுமே என்றாள் மாமியாரான பார்வதி. அத்தை, நேத்தே ஃபோனில் சொல்லிட்டேன், இன்னைக்கு நேரில் வந்து பார்க்குறாங்களாம் என்று சித்ரா மெல்லிய குரலில் கூற, கல்யாணத்துக்கு போட வேண்டிய பாக்கி அந்த 2 பவுன் மாதிரி இதையும் ஏற்பாடு பண்ணாம ஏமாத்திட போறாரு என்று குத்தி காட்டினாள் மாமியாரான பார்வதி. 2 பவுனை யாரும் ஏமாற்ற மாட்டாங்க. இப்போதைக்கு என் அப்பா நிலைமை ரொம்ப சரியில்லை, யாரையும் எங்கள் அப்பா ஏமாத்தாது என்று மனதிற்குள் இருந்ததை வார்த்தையாக கொட்டினாள் சித்ரா. 20 பவுன் பேசி வச்சிருந்தேன் என் பிள்ளைக்கு, நீ இடையில வந்து அவனை மயக்கு புட்ட. 12 பவுன் பேசினவன் அப்பன் 2 பவுன் இன்னும் போடுறாரு. இதில் புள்ள பிறந்தா பேர் வைக்கும்போது வெறும் கையோட தான் நிற்க போறாரு. என் தலையெழுத்து, உன்னை சொல்லி குத்தமில்லை, என் பிள்ளைக்கு போயிருக்குது பாரு புத்தி, அதை சொல்லணும் என்று தலையில் அடித்தும் கொண்டாள். வயிற்றிலும் சுமந்து கொண்டு மாமியாரின் இழிவான பேச்சையும் கேட்டுக்கொண்டு கண்ணை கைகளால் பொத்தி கொண்டு ஊமையாய் அழுதாள் சித்ரா. மாலையில் சித்ராவின் அப்பா சிவானந்தம் பூ பழம் எல்லாம் வாங்கி கொண்டு வந்தார். சித்ரா ஏக்கமும் வெறுமையும் கலந்த பார்வையுடன் தன் தந்தையை வரவேற்றாள். வணக்கம் சம்பந்தி அம்மா, என் மேலே கொஞ்சம் கோபமாக இருப்பீங்கன்னு எனக்கு தெரியும். குருவ விளைச்சல் ஒன்றும் சரியில்லை. சம்பாவில் கொஞ்சம் கிடைச்சாலும் முந்தின கடனை அடைக்கவே சரியாக போச்சு. பருத்தி கை கொடுக்கும்னு பார்த்தா காய் வெடிச்சு பஞ்சி பயிராற நேரத்தில் மழை பெஞ்சு கெடுத்துடுச்சு. எப்படியோ அப்படி இப்படியும் புரட்டி ஒரு 40,000 ரூபாயை கொண்டு வந்திருக்கேன். நல்ல மனசோட வாங்கிட்டு என் மவளுக்கு நல்லபடியாக தலைப்பிரசவத்தை பார்த்து கொடுங்க என்று மிகவும் தயவாக நாக்கு தழுதழுக்க பேசினார். கிராமத்தில் அதிகாரம் சொல்லி பேசும் அப்பா தனக்காக கூனி குறுகி பேசுவதை பார்த்து கண்கலங்கினாள் சித்ரா. 40,000 வச்சுக்கிட்டு நாக்கு வலிக்க சொல்றீங்களா? தீயாக கடும் வார்த்தைகளை வீசினாள் சித்ராவின் மாமியார். நான் வளகாப்பு போட்ட உடனே பொண்ணை அழைச்சிட்டு போறேன், பிரசவத்துக்கு பிறகு நல்லபடியாக கொண்டு வந்து விடுறேன்னு சொன்னேன். வீட்டு வேலையை யார் செய்வான்னு நீங்கள் தான் அனுப்பலை. எங்கள் ஊர்லேயே பெரிய பெரிய ஆஸ்பத்திரியெல்லாம் இருக்குது. கிங் ஹாஸ்பிட்டல் மேனேஜர் என் கூட படித்தவன் தான். அங்கே வச்சு பார்த்தா நான் முன்ன பின்ன பணம் கொடுத்துடுவேன். இந்த ஊரில் நான் என்ன பண்ணுவேன்? முதலையாக இருந்தாலும் தண்ணியில் தானம்மா பலம் என்று தன் பங்கு நியாயத்தை சிவானந்தம் அமைதியாக சொல்ல, இதுக்கு மேலே பேச ஒன்றும் இல்லை. 4 நாள் டைம் தரேன், மிச்ச காசை கொண்டு வந்து கொடுங்க, இல்லைன்னா உங்கள் பொண்ணை உங்கள் வீட்டிலேயே வச்சுக்கோங்க என்று கராராக சொல்லிவிட்டு அறைக்குள் சென்று கதவை சாத்தி கொண்டாள் பார்வதி. கவலைப்படாத தாயி, அப்பா எப்படியும் பணத்தை புரட்டிக்கிட்டு வந்துடுவேன் என்று சித்ராவின் தலையை தொட்டு ஆறுதல் கூறிவிட்டு தளர்ந்த நடையுடன் கிளம்பினார் சிவானந்தம். மாமியார்தான் கொடுமைக்காரி. சித்ராவுடைய கணவனான ஜெகனோ அப்படி அல்ல. சித்ராவின் மீது அதிக அன்புள்ளவன். வேலை முடிந்து மாலை வருவான். இரவு அவனது அறைக்கு சென்றதுமே தேம்பி தேம்பி அழுதாள் சித்ரா. என்ன நடந்திருக்கும் என அவனால் யூகிக்க முடிந்தது. அன்று வீட்டில் நடந்தவற்றையெல்லாம் தன் கணவனிடம் சொன்னாள் சித்ரா. எவ்வளவு காலத்துக்கு அம்மா இருக்க போறாங்க, கொஞ்சம் பொறுத்துக்கோ சித்ரா என்றவன், தான் வேணும்னா அம்மாவுக்கு தெரியாம 50,000 ரூபாய் தரேன், அதை உன் அப்பாவிடம் கொடுத்து அம்மா கேட்டபடி கொடுக்கச் சொல்லு என்றான். கணவனின் யோசனையை ஏற்க அவருடைய தன்மானம் இடம் கொடுக்கவில்லை. இருந்தாலும் கணவனின் ஆதரவான வார்த்தைகளால் நிம்மதியடைந்தாள் சித்ரா. அவனை இருக்க அணைத்து கொண்டு படுத்தும் உறங்கினாள். ஜெகன் சித்ராவை திருமணம் செய்ததே ஒரு வினோதமான கதை. டாக்டர் சீட்டு எதிர்பார்த்து அது கிடைக்காமல் போகவே கால்நடை மருத்துவம் படித்து கால்நடை டாக்டரானான் ஜெகன். தஞ்சாவூர் சொந்த ஊர் என்றாலும் முதலில் அவனுக்கு வேலை கிடைத்ததோ திருவாரூரில்தான். மாட்டை கிடையில் விட்டும் சினை ஆகாத மாடுகளுக்கு சினை ஊசி கால்நடை ஆஸ்பத்திரியில்தான் போடுவார்கள். அப்படி ஒரு நாள் தங்கள் பசு மாட்டுக்கு சினை ஊசி போட வந்தவர்கள்தான் சிவானந்தமும் அவருடைய மகளான சித்ராவும். அவர்கள் வீட்டு மாடு ஊசி போட விடாமல் முரண்டு பிடித்தது. காளை மாடு போல முரட்டுத்தனமாக பாய்ந்தது. மாட்டை பிடிக்கவே ஆஸ்பத்திரி ஊழியர்கள் அஞ்சினார்கள். ஜெகனும் புதிதாக வந்த டாக்டர் என்பதால் என்ன செய்வதென தெரியாமல் திணறினான். அப்போதுதான் ஒரு அதிசயம் நடந்தது. சித்ரா தங்கள் மாட்டுக்கு முன்பே வந்து நின்றாள். ஏ செல்லம்மா, பெரியவங்க சொன்னா கேட்க மாட்டியா, இங்க வா என்றாள். அவள் காட்டிய திசையில் மாடு வந்து நின்றது. இந்த பக்கம் திரும்பு என்றால் மாடும் உடனே திரும்பியது. இப்போ போடுங்க ஊசியை என்றாள். 2 நிமிடத்திலேயே எல்லா வேலையும் முடிந்துவிட்டது. திகைத்து போய் சித்ராவையை பார்த்து கொண்டிருந்தான் ஜெகன். சித்ரா மீது இனம் புரியாத ஈர்ப்பு ஏற்பட்டுவிட்டது ஜெகனுக்கு. சித்ராவின் அந்த ஆளுமையான அழகான முகம் அவனை என்னவோ செய்தது. சித்ராவை பற்றி விசாரித்த போதுதான் தூரத்து சொந்தம் என்றும் தெரிய வந்தது. ஜெகன் அம்மாவிடம் சொல்லி சித்ராவை பெண் கேட்க சொன்னான். பார்வதியோ தன் தம்பி பொண்ணுக்கு ஜெகனை முடிக்கலாம் என ஏற்கனவே திட்டமிட்டும் இருந்தாள். 20 பவுன் வரை போட வேண்டும் என கோவில் திருவிழாவுக்கு வந்தபோதே பேசியும் வைத்திருந்தாள். இந்த பெண் வேண்டாம் என எவ்வளவோ ஜெகனிடம் பார்வதி சொல்லியும் பார்த்தாள். ஜெகனோ பிடிவாதமாக ஒற்றை காலில் நின்றான். மகனின் விருப்பத்தை மீறி பார்வதியால் ஒன்றும் பேச முடியவில்லை. வாயில்லா ஜீவனுக்கு வைத்தியம் பார்க்கும் டாக்டர் என்பதால் ஜெகனையும் சிவானந்தத்துக்கு பிடித்துவிட்டது. 20 பவுன் கேட்டு பிடிவாதம் பிடித்தாள் பார்வதி. 10க்கு மேல் இயலாது என்றார் சிவானந்தம். சம்பந்தம் கைவிட்டு போய்விடுமோ என்ற சூழ்நிலையில் மேலும் 2 பவுனுக்கு ஒப்புக்கொண்டு 2 பவுனை ஒரு வருடத்திற்குள் போடுவதாகவும் ஒப்புக்கொண்டார். இப்படி பார்வதிக்கு பிடிக்காமலேயே வந்து சேர்ந்தவள்தான் சித்ரா.
தனக்காக பணம் தயார் செய்ய யார் யார் காலில் விழப்போகிறாரோ என தன் தந்தையை பற்றி நினைக்க நினைக்க சித்ராவுக்கு வேதனையாக இருந்தது. தனக்கு மனசு சரியில்லாத போதெல்லாம் தனது ஊர் தோழியான ரேவதியிடம்தான் மனம் விட்டு பேசுவாள் சித்ரா. அவள் தஞ்சையில்தான் நர்ஸாக இருக்கிறாள். அன்றும் நீண்ட நேரம் அவளோடு பேசி தன் கஷ்ட நிலையை பேசிக்கொண்டிருந்தாள் சித்ரா. மறுநாள் வெள்ளிக்கிழமை மாலை, அத்தை குழந்தை நல்லபடியா பிறக்கணும்னு மகமாயி கோயில் வர போயிட்டு வேண்டிட்டு வரேன் என்று மாமியாரிடம் கூறினாள் சித்ரா. அவள் அதற்கு போய் என்றும் சொல்லவில்லை, போக வேண்டாம் என்றும் சொல்லவில்லை. வெள்ளிக்கிழமைகளில் சித்ரா கோயிலுக்கு போவது வழக்கம்தான். கோவிலுக்கு போன சித்ரா நீண்ட நேரமாகியும் வீட்டுக்கு வரவில்லை. பார்வதிக்கு பகீர் என்றது. பக்கத்து வீட்டு பையனை விட்டு கோவிலில் பார்த்து வர அனுப்பினாள். கோவிலில் சித்ரா இல்லை. ஜெகனுக்கு ஃபோன் செய்யலாம் என செல்லை எடுத்தபோதுதான் ஃபோன் ரிங் அடித்தது. ஹலோ, டாக்டர் ஜெகன் வீடா? ஆமா என்றாள் பதட்டத்துடன் பார்வதி. ஒன்றுமில்லம்மா, உங்க மருமக பிரசவ வலி வந்து கோவில் வாசல்ல துடிச்சுக்கிட்டு இருந்தாங்களாம். யாரோ காரில் அழைச்சிட்டு வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்காங்க. உடனே சுகப்பிரசவம் ஆயிருச்சு. ஆண் குழந்தை பிறந்திருக்கு. தாயும் பிள்ளையும் நல்லா இருக்காங்க. டாக்டர் ஜெகன் மகவின்னு கேள்விப்பட்டதால தனி ரூம் கொடுத்துருக்கோம். ரூம் நம்பர் 106, உடனே புறப்பட்டு வாங்க என்ற தகவலை கேட்டதுமே பார்வதி ஒன்றும் புரியாமல் முழித்தாள். அம்மனை கும்பிட்ட ஒரு மணி நேரத்திலேயே சுகப்பிரசவமா? அப்படியானால் சித்ரா அந்த அம்மன் அருள் பெற்றவளா? இது தெரியாமல் அவளை எவ்வளவோ திட்டி பேசிவிட்டோமே. இவ்வளவுக்கும் அவள் இழிவாக ஒரு வார்த்தை கூட என்னை பற்றி சொன்னதே இல்லையே. எவ்வளோ பெரிய பாவத்தை செய்துவிட்டேன் என புலம்பிய பார்வதி அவசரமாக ஆஸ்பத்திரிக்கும் விரைந்தாள். மகளின் பிரசவத்திற்காக பணத்துக்கு அலைந்து கொண்டிருந்த சிவனாந்தத்திற்கு ரேவதி போன் செய்து நல்லபடியாக பிள்ளை பிறந்த செய்தியையும் சொன்னாள். ஆனந்தத்தில் திக்குமுக்காடி போனார். உடனடியாக தன் மனைவியையும் அழைத்து கொண்டு தஞ்சை புறப்பட்டார். ஆஸ்பத்திரிக்கு வந்த பார்வதி பிள்ளையை தூக்கி கொஞ்சினாள். ஜெகன் சித்ரா அருகில் கட்டிலேயே உட்கார்ந்தும் கிடந்தான். எல்லோருக்கும் மகிழ்ச்சி. பார்வதியை பார்த்ததும் சிவானந்தம், சம்மந்தி இந்த 2 பவுனை என்று சொல்லி முடிப்பதற்குள் குறுக்கிட்டாள் பார்வதி. உங்க பொண்ணுக்கு நீங்க போட போறீங்க, எப்போ முடியுமோ அப்போ போட்டுக்கங்க என்று பார்வதியின் மனமாற்றத்தை கண்டு ஆச்சரியத்தில் மகிழ்ந்து போனார் சிவானந்தம். 2 நாள் கழித்து நர்ஸ் ரேவதி சித்ராவின் ரூமுக்குள் வந்தாள். அவளை பார்த்ததும் கட்டிலிருந்து எழுந்து அவள் கையை முத்தமிட்டாள் சித்ரா. நல்ல நேரத்தில் எனக்கு கோயிலுக்கு வரும் யோசனையை சொன்ன. காரை வச்சு அரசு ஆஸ்பத்திரிக்கு அழைத்து வந்து உனக்கு தெரிந்த டாக்டர் மூலமாக பிரசவ வலி உண்டாக்கும் ஊசியை போட்டு நல்லபடியாக பிள்ளையை பிறக்க உதவியும் பண்ணின. உன்னை என் வாழ்நாளில் மறக்கவே மாட்டேன். 2 மணி நேரத்தில் என் குடும்ப பிரச்சனை எல்லாவற்றையும் தீர்த்து வச்சுட்ட. பெண் பிள்ளை மட்டும் பிறந்திருந்தா உன் பேரை தான் வச்சிருப்பேன் என்றாள் சித்ரா. ஆஸ்பத்திரி வாசலில் கார் வந்து நிற்கும் சத்தம் கேட்டது. எட்டி பார்த்தாள் சித்ரா. வாசலில் தன் மருமகளையும் பேரனையும் வீட்டிற்கு அழைத்துச் செல்ல பார்வதி தான் காரோடு வந்திருந்தாள். இந்த வீடியோவை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.